வணக்கம் அன்பு நட்பு உறவுகளே, அனைவரும் நலமா? நான் உங்கள் லால்குடி ரஹமத்துல்லா, RBH Lalgudi Thendral. அன்னைக்காக ஒரு பாடல். அம்மா மட்டும் இல்லேன்னா நமக்கு ஏது உலகமடா, அம்மா மட்டும் இல்லேன்னா நமக்கு ஏது உலகமடா. அம்மா உன்ன பெத்ததனால உலகம் உனக்கு வெளிச்சமடா. கைவிரல புடிச்சுக்கிட்டு, கைவிரல புடிச்சுக்கிட்டு நடக்க உனக்கு கத்து கொடுத்தா, நடவண்டி ஓட்ட கொடுத்து துணிச்சலையும் வளர்த்து தந்தா. ஆயிரம் பேர் இருந்தாலும் அம்மா போல நமக்கு வருமா? ஆயிரம் பேர் இருந்தாலும் அம்மா போல நமக்கு வருமா? அம்மா மட்டும் இல்லேனா நமக்கு ஏது உலகமடா, அம்மா உன்ன பெத்ததனால உலகம் உனக்கு வெளிச்சமடா. நன்றி, நன்றி, நன்றி.